ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னாசி பழ புளிச்சேரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்: பாதி வெள்ளரிக்காய், பாதி ஈத்தம்பழம், பாதி மோரிஸ் பழம், பாதி அன்னாசி பழம், பச்சை மிளகாய், முட்டை கிழங்கு இவ்வளவும் போட்டு தண்ணி ஊற்றி உப்பும் போட்டு குக்கரில் மூணு விசில் வரது வரைக்கும் வெயிட் பண்ணி இறக்கலாம். ஒரு பக்கம் தேங்காயை துருவி அதில் சீரகம், மஞ்சத்தூள் மூணும் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்தாச்சு. இனி இதில் வ இதில் வந்து நம்ம வெந்த இந்த பழங்களில் பாதி பழங்களை எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். பாதியை இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. அரைச்ச அந்த பழ துண்டுகளை வந்து இதில் கொட்டலாம். கொட்டினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காயும் இதில் கொட்டி தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளோ தேவை, இது கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதனால் உங்களுக்கு எவ்வளவுக்கு தேவைக்கு தண்ணி தேவைப்படுதோ அவ்வளவுக்கு தண்ணி ஊற்றி இதில் வந்து நல்ல மிளகும் பிடிச்சி போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த தயிரை ஊற்றி நம்ம அது அடுத்து கொதிக்க விடக்கூடாது, இறக்கிடலாம். அப்புறமா இதை தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் கடுகு கடுகு போடணும். ப கடுகு போட்டுனதுக்கப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ரெண்டையும் போட்டு, காஞ்ச மிளகாய் கொஞ்சம் நிறைய போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளவும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிக்கிட்டு அங்கே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த குழம்புல இதை நம்ம ஊற்ற போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வத்தல் வந்து முழு வத்தல் நிறையவே போடுங்க, நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படியே அந்த குழம்புல கொட்டிக்கலாம். இனி இந்த கொட்டின அப்புறம் அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் காஷ்மீரி சில்லி ஒரு கலருக்காக, அப்படி ஒரு கலருக்காக கொஞ்சம் போட்டு கிண்டிட்டு அதை அந்த குழம்புல அப்படி மேலே டால கொஞ்சமாக அப்படி ஊற்றி விடுங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப உரைப்பு இல்லாமல் இருக்கும். தயிர்லாம் ஊற்றுறதுனால நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அன்னாசி பழம் கிடச்சா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். Bye friends.